முக்கிய செய்தி, பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பிறந்த நாளில் உரிமை மீட்பு நடைபயணம் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராமதாஸ் பிறந்த நாளில் அன்புமணி நடைபயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பிறந்த நாளில் நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை 25 முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைபயணம் மேற்கொள்ள அன்புமணி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜூலை 25 முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைபயணம் மேற்கொள்ளுள்ளதாக அன்புமணி முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. வரும் இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்போது ராமதாஸ் பிறந்த நாளில் அன்புமணி நடைபயணம் மேற்கொள்ளுள்ளதாக ஒரு முடிவு எடுத்திருப்பதாக தற்போது அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே உட்கட்சி மோதல் வலுத்து வரும் நிலையில் நடைப்பயணம் சென்று தொண்டர்களை சந்திக்க அன்புமணி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் மருத்துவர் ராமதாஸ் பிறந்தநாள் அன்று உரிமை மீட்பு நடைப்பயணத்தை தொடங்குவதற்காக அன்புமணி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜூலை 25 முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைப்பயணம் செல்வதற்காகவும் அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் பிறந்த நாள் வருகின்ற ஜூலை 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அன்று முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைப்பயணத்தை தொடங்க அன்புமணி ராமதாஸ் முடிவு செய்திருக்கிறார். முதல் கட்ட நடைப்பயணத்தில் பாமகவிற்கு செல்வாக்கு மிக்க வட தமிழக மாவட்டங்களில் தொண்டர்களை அன்புமணி சந்திக்கிறார். இந்த நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் தொகுதி தலைநகரின் முக்கிய கடைத்தெரு பகுதிகள் நடந்து சென்று துண்டு சீட்டு வழங்குவது, ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்திற்கு குறைந்தபட்சம் 2 பெரிய கிராமங்களில் நடைப்பயணம் செல்வது என திட்டமிட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு நடைப்பயணம் செல்ல உள்ளதாகவும் கடந்த வாரம் ஏற்கனவே இதை குறித்து நிர்வாகிகள் மத்தியில் பேசியிருந்தார். இந்த நாளில்தான் தற்பொழுது மருத்துவர் ராமதாஸ் பிறந்த நாளில் அதனை செய்வது என முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வருகின்ற 15ஆம் தேதி முதல் மாவட்ட வாரியாக பொதுக்குழு உறுப்பினர்களை அன்புமணி சந்திக்கிறார். மாவட்டம் தோறும் பொதுக்குழு உறுப்பினர்கள் சந்தித்த பின்பு ஜூலை 25 முதல் நடைப்பயணம் செல்ல இருக்கிறார் அன்புமணி. அன்புமணி ஆதரவாளர்களை ராமதாஸ் பொறுப்புகளில் இருந்து விடுவித்து வரும் நிலையில் கட்சியில் தனது செல்வாக்கை நிலைநாட்ட அன்புமணியை புதிதாக இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.